குரூப் டூ டூ ஏ முதன்மை தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு திருவண்ணாமலை வேலைவாய்ப்பு மையத்தில் நடைபெறுகிறது. கலெக்டர் தகவல். இது குறித்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் குரூப் டூ டூ ஏ முதல் நிலை பணியிடங்களுக்கான தேர்வுக்கு ஜூன் மாதத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஐநூற்றி ஏழு காலி பணியிடங்களுக்கான குரூப் டூ தேர்வும் ஆயிரத்தி எட்நூற்றி இருபது காலி பணியிடங்களுக்கான குரூப் டூ ஏ தேர்வும் கடந்த பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட்டது. இப்பணியிடங்களுக்கான முதன்மை தேர்வு பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வுக்கான திருவண்ணாமலை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறிகாட்டும் வய மையத்தில் தன்னார்வலர் பயிலும் வட்டம் மூலம் திங்கட்கிழமை முதல் சனிக்கிழமை வரை கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் சிறந்த பயிற்றுநர்களை கொண்டு நடத்தப்பட்டு வருகிறது. இப்பயிற்சி வகுப்புகளில் பாடவாரியான துணைத் தேர்வுகள், மாதிரி தேர்வுகளும் நடத்தப்படுகிறது. எனவே வகுப்பில் கலந்து கொள்ள ஆர்வமும் விருப்பமுள்ள போட்டித் தேர்வர்கள் முதல் நிலை தேர்வில் பங்கேற்ற தங்களது நுழைவுச் சீட்டு நகலுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.